கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கனடா ஆசையில் 31 லட்சம் ரூபாயை பறிகொடுத்த இளைஞன் போலீசில் முறைப்பாடு அளித்த நிலையில் ஏமாற்றிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அண்மையில் கனடாவிலிருந்து தந்தையும் மகனும் யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்த நிலையில் அவர்கள் இருவரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கனடாவிலிருந்து வந்த தந்தையும் மகனும் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் தங்கியிருந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அண்ணனை சந்திப்பதற்காக சுன்னாகம் பகுதிக்கு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் அண்ணனின் சொத்துக்களை பெற்றுக்கொள்ள அவர் முயற்சித்திருக்கின்றார். அந்த தருணத்தில் அவரது உறவு முறையான அண்ணனின் மகளின் கணவருக்கும் அவருக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டு தரப்பினரும் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கொடுத்திருக்கின்றார்கள். முறைப்பாடுகளை ஏற்றுக்கொண்ட போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததில் கனடாவிலிருந்து வந்த தந்தையை மகனையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மல்லாகம் நீதிமன்றமே இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனை ஏமாற்றிய குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடு அனுப்புவதாக கூறி ஏமாற்றிய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த நபருக்கு 31 லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார். பல மாதங்களாக வெளிநாடு அனுப்புவதாக கூறி அவர் தொடர்ந்து ஏமாற்றி வந்த நிலையில் இது தொடர்பாக யாழ்ப்பாண இளைஞன் yarl போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த இவ்வாறு பணத்தை வாங்கி ஏமாற்றிய நபரை கைது செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. இதேவேளை சில தினங்களுக்கு முன்னரும் இவ்வாறு கனடா மோகத்தால் பணத்தை இழந்தவர் தொடர்பான செய்தி வெளியாகியிருந்தது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரிடம் கொழும்பில் வசிக்கின்ற போதகர் ஒருவர் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றியதைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நபர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை கொடுத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக நீர்கொழும்பில் வைத்து போதகர் கைது செய்யப்பட்டமை தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. தொடர்ந்து வெளிநாட்டு மோகத்தில் சம்பந்தமில்லாத நபர்களிடம் பணத்தை கொடுத்துவிட்டு ஏமாறுகின்ற சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் பல அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகின்ற நிலையில் அதனையும் பொருட்படுத்தாமல் தெரிந்தவர்களூடாக பணத்தை கொடுத்து ஏமாறி வருகின்றார்கள். எனவே உங்களது பயணங்களை சட்ட ரீதியாக மேற்கொள்வதே சிறந்த வழி என்பதுதான் தொடர்ந்து விடுக்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.